ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், plus two book Tamil start பண்ணி தாங்க வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். அதில் நம்ம இயல் ரெண்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கான கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கான explanation and key answer video தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலை என திட்டவட்டமாக கூறியவர். புவி வெப்பமடைதல் வந்து மனிதன் உருவாக்கி கொண்ட ஒரு சிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக கூறியவர் யார்? ஸோ பாருங்கள், யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி கூட பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது ஆன்சர் என்ன பாருங்கள், ஏ டேவிட் கிங். ஓகேங்களா? ஸோ டேவிட் கிங் அப்படின்றவர் தான் என்ன பண்ணுறாருன்னா, இவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். ஸோ இங்கிலாந்தை சேர்ந்த டேவிட் கிங் தான் என்ன பண்ணுறாரு, புவி வெப்பமடைதல் வந்து மனிதனாலே உருவாக்கி கொண்ட ஒரு சிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திட்டவட்டமாக வந்து குறிப்பிட்றாரு. ஏன்னா நம்ம தான் என்ன பண்ணுறோம், இந்த இயற்கை வளங்களை சேதப்படுத்த காரணத்தால் தான் வந்து பார்த்தோன்னா புவி வந்து வெப்பமடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து கூற்று ரெண்டு, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று: Carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு போன்றவை பசுமை குடில் வாயுக்கள் ஆகும். ஆமாங்க, carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பசுமை குடில் வாயுக்கள் தான். கரெக்டு தான். கூற்று ஒன்று இங்கே கரெக்டாக தாங்க இருக்குது. அடுத்து ஐக்கிய நாடுகள் அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரியோடிக் ஜெனீராவில் காலநிலை மாற்றம் மற்றும் மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவையை உருவாக்கியது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ ஐக்கிய நாடுகள் பேரவை வந்து பார்த்தா நைன்டீன் நைன்டி டூவில் என்ன பண்ணியிருப்பாங்க, ரியோடிக் ஜெனீராவில் வந்து காலநிலை மாற்றம் மற்றும் பணித்திட்ட பேரவை என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. கரெக்டு தான். நடுவண் அரசு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணு அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ நடுவண் அரசு என்ன பண்ணியிருப்பாங்க, டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் டிசம்பர் இருபத்தி மூணு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தேசிய பேர பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை வந்து அமைச்சிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதால இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா டி, அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? அப்போது carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு இதெல்லாமே பசுமை குடில் வாயுக்கள். ஐக்கிய நாடுகள் அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரியோடிக் ஜெனீராவில் காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவை உருவாக்கியது. நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணு அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை வந்து அமைச்சது. எல்லாமே கரெக்டு தான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உலக சுற்றுச்சூழல் நாள். ஸோ உலக சுற்றுச்சூழல் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் ஜூன் ஐந்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜூன் ஐந்து அன்றைக்கி தான் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், உலக சுற்றுச்சூழல் நாளாக வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், ஜூன் ஐந்து.
அடுத்து ஐயப்ப மாதவன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? பாருங்கள், ஐயப்ப மாதவன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞருங்க. இவர் சேர்ந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். ஓகேங்களா? ஸோ சீதா இதுக்கான ஆன்சர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. ஸோ சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப மாதவன். ஓகேங்களா? ஸோ அப்போ சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டினுங்க. பொருந்தா இணை எது? ஆர்கலி. ஆர்கலி அப்படின்னா வெள்ளம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், கரெக்டு தான். கன்னி. கன்னினா தலையில் சூடும் மாலை. ஆமாங்க, கன்னினா தலையில் சூடக்கூடிய மாலைக்கு தான் கன்னின்னு பேர். இதுவும் கரெக்டு தான். கவுல். கவுல் அப்படின்னா மீன். தவறுங்க. கவுல் அப்படின்னா என்னது? கன்னம். கவுல் அப்படின்னா கன்னம். ஓகேங்களா? அப்போ சி இங்கே தவறாக இருக்குது. கவுல்னா என்னென்னு வந்திருக்கணும்? கன்னம் அப்படின்னு வந்திருக்கணும். மா. மா அப்படின்னா விலங்கு. மானா விலங்கு. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், அதே போல் புதுப்பயல். புதுப்பயல் அப்படின்னா புது மழை அப்படின்னு அர்த்தம். கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல் அப்படின்னு அர்த்தம். புலம்பு அப்படின்னா தனிமை. ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை, கவுல் அப்படின்னா கன்னம், மானா விலங்கு. அடுத்து பாருங்க, கூதிர் பாசறை என்பது யாது? கூதிர் பாசறை என்பது யாது? ஸோ அந்த கூதிர்ன்ற வேர்டு எதை குறிக்கிறேன்னா குளிர்காலத்தை தாங்க குறிக்குது. ஓகேங்களா? அப்போ போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த படை வீடு தான் எப்படி அழைக்கப்படுன்றனா கூதிர் பாசறை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? அழைக்கப்படும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர், கூதிர் பாசறை. அடுத்து பொருந்தா இணை எது? இதுங்க பொருந்தா இணை எது? வளையி. வளையி அப்படின்னா சொல்லிசை அளபடை. ஆமாங்க, வளையி அப்படின்னா சொல்லிசை அளபடை, இது கரெக்டு தான். பொய்யா. பொய்யா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆமாங்க, இது கரெக்டு தான். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வச்சிங்கனாலும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக தான் இருக்கும், கரெக்டு தான். அடுத்து புதுப்பெயல். புதுப்பெயல் அப்படின்னா தொழிற்பெயர். தவறுங்க. ஏன்பா புதுப்பெயல் அப்படின்னா என்ன வரணும்டானா பண்புத்தொகை. புதுமை கூட்டல் பெயல், மழை, புதுமழை அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ பண்பு தொகையில் வர வேண்டியது தவறாக இருக்குங்க. தொழிற்பெயர் அப்படின்றது தவறு, பண்பு தொகையில் வந்திருக்கணும். கொடுங்கோல் அப்படின்றது பண்பு தொகை தான், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி. வலை அப்படின்னா சொல்லி சேலப்படை, பொய்யா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், புது பெயர் அப்படின்னா பண்பு தொகை, கொடுங்கோல் அப்படின்னாலும் பண்பு தொகை.
அடுத்து நெடுநல் வாடையுடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்கே பாருங்கள், நெடுநல் வாடையுடன் தொடர்பற்றது எது? பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை, கரெக்டு தான். இயற்றியவர் மதுரை கணக்காயன் மகனார் நக்கீரனார். ஓகேங்களா, மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் இவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருங்க, இதை வந்து இயற்றிருக்காரு. இதுவும் கரெக்டு தான். நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆமாங்க, இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது நூற்றி எட்டு எண்பது நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை உடையது. இதுவும் கரெக்டு தான். வெண்பாவால் இயற்றப்பட்டது. தவறுங்க. ஏன்பா அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா, அப்போ ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டதுன்னு வந்தோம்னா வெண்பா அப்படின்றது வந்து தவறு. டி தான் அங்கே ஆன்சர். பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கும். இதை இயற்றியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. இது வந்து ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. வெற்றியின் அரசனும் வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக சூடுவது. பாருங்க, வெற்றி பெற்ற அரசனும் அவரது வீரர்களும் நம்ம வெற்றி பெற்றதோட அடையாளமாக வந்து சூடக்கூடிய அந்த பூ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? வாகை. ஓகேங்களா, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாகை பூவை சூடி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வெற்றியை வந்து கொண்டாடுவாங்க. அதுதான் வாகை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்போ வெற்றி பெற்ற அரசன் சூடக்கூடிய பூ தான் வாகைப்பூ. அதை பற்றி சொல்லக்கூடிய திணை தான் வாகை திணை. அடுத்து குருவி மறந்த வீடு எனும் நூலை எழுதியவர் யார்? குருவி மறந்த வீடு எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? உத்தம சோழன். அதாவது செல்வராஜ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உத்தம சோழன் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த குருவி மறந்த வீடு, மணித்தீவுகள், தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள் அப்படின்ற எல்லா நூல்களையும் யார் எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தம சோழன் அப்படின்றவர் தான் வந்து எழுதியிருப்பார். பீதா வந்து இதுக்கான ஆன்சர். உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரள பிறவே. பாருங்க, உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரவர் பிறவே. ஸோ பாருங்க, மக்கள் எல்லாருமே வந்து உயர்திணைகள், மக்கள் இல்லாத மற்றவங்க எல்லாமே என்னதுங்க அக்ரிணைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பியம். ஓகேங்களா, அப்போவே அந்த உயர்திணை அக்ரிணை என்ன பண்ணிட்டாங்க, பிரித்து வச்சுச்சிங்க. ஓகே, தொல்காப்பியம் சொல்லியிருக்கேன் பாருங்கம்மா. அதாவது நம்ம மக்கள் எல்லாமே உயர்திணையில் வருவாங்க, மக்கள் இல்லாத பிற பொருட்கள் எல்லாமே அக்ரிணையில் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம். இடம் எத்தனை வகைப்படும்? பாருங்கள், இடம் வந்து எத்தனை வகைப்படும்? சூப்பர், இடம் வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இடம் வந்து மூன்று வகைப்படும். ஓகேங்களா, தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்லிட்டு இடம் வந்து இடம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும்.
கூற்றை கவனி. தமிழில் தன்மையிலேயோ முன்னிலேயோ ஒருமை பன்மை பாகுபாடு உண்டு. ஆமாங்க. ஸோ தமிழில் எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னிலேயோ தன்மையிலோ முன்னிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை வேறு பாகுபாடு வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இல்லை. ஆமாம், ரெண்டுமே கரெக்டு தாங்க. நீங்கள் முன்னிலையிலும் சரி தன்மையும் முன்னிலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பாகுபாடு இருக்கும், ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இருக்காது. ஓகேங்களா? இது ரெண்டுமே கரெக்டு தான். அக்ரிணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுவது கட்டாயம் இல்லை. பாருங்கள், அக்ரிணையில் வந்து பார்த்தீங்கன்னா பன்மை பெயர்கள் வந்து பன்மை விகுதி தான் பெறணுன்ற அந்த கட்டாயமும் இல்லை. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். ஒரு அக்ரிணை வார்த்தையில் பன்மை பெயர்களாக இருந்தால் அதுக்கான பன்மை விகுதிகள் தான் பெறணுன்ற கட்டாயம் வந்து இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ தன்மை முன்னிலையில் ஒருமை பன்மை பாகுபாடு இருக்கும், ஆனால் ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இருக்காது. இப்போ அக்ரிணையாக இருந்தால் அதுக்கான பன்மை பெயர்கள் வந்து பன்மை விகுதி பெற்றிருக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழில் திணை பாகுபாடு டேஸை அடிப்படையாக கொண்டு பகுக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பொருட்குறிப்பு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திணையில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா திணை பாகுபாடு பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, பகுக்கப்பட்டுள்ளது. ஸோ பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு பகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. அவன் அவள் அவர். அவன் அவள் அவர் அப்படின்றது இதெல்லாம் என்னதுங்க? பதிலீடு பெயர்கள். அப்போ ஏ வந்து நான்கு. இதெல்லாமே பதிலீடு பெயர்கள். அப்போ நான்கு. நாங்கள் முயற்சி செய்வோம். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்றது உளப்படுத்தாத தன்மை பன்மை. அதாவது வந்து பேசுபவர் வந்து தன்மை பன்மையில் பேசுவது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், உளப்படுத்தாத தன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்மையில் பேசுறதுனால இது உளப்படுத்தாத தன்மை. அப்போ ஒன்று. நாம் முயற்சி செய்வோம் பாருங்கள், இது வந்து உளப்பாட்டு தன்மை பன்மை. ஓகேங்களா? இது வந்து உளப்பாட்டு தன்மை பன்மை. அப்போ ரெண்டு. நாங்கள் நாம், நாங்கள் நாம். ஸோ நாங்கள் நாம் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்மை பன்மை பெயர்கள். அப்போ இது வந்து மூணு. அப்போ ஃபோர் ஒன் டூ த்ரீ எங்கே இருக்குது பாருங்கள், ஏழு இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான். அடுத்து யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணை வகைகள் முறையே திணைகள் முறையே. பாருங்கள், யார் எது அப்படின்ற அந்த வினாச்சொற்கள் வந்து பயனிலையாய் அமைந்து இங்கே உணர்த்தக்கூடிய அந்த திணைகள் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். யார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உயர்திணையை குறிக்கக்கூடிய அந்த வினாச்சொல், எது அப்படின்றது அக்ரிணியை குறிக்கக்கூடிய அந்த வினாச்சொல். அப்போ உயர்திணை அக்ரிணை வரிசையில் தான் அமையுது. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், உயர்திணை அக்ரிணை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம். ஸோ வெள்ளச் சமவெளிகள் வந்து ஏன் அழியுது? வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம் அங்கே இருக்கக்கூடிய மணல்களை அள்ளுதல். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். அங்கே இருக்கக்கூடிய மணல்களை அள்ளுறதுனால தான் அந்த வெள்ளச் சமவெளிகள் எல்லாமே என்ன ஆகிட்டு இருக்கு, இப்போ படிப்படியாக வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு.
இங்கே பாருங்கள், பதினெட்டாவது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ நம்ம அது நெடுநாள் வாடையில் பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதாவது வந்து பார்த்தோன்னா அந்த குளிர்காலம் குளிர்காலம் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் பாருங்கள், குரங்குகள். ஸோ குரங்குகள் என்ன பண்ணியிருக்கோம்? குளிரில் குளிரில் வந்து நடுங்கி இருக்கும். ஓகேங்களா? அப்போ குளிரில் நடுங்கின, அப்போ மூணு. விலங்குகள் விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன. ஓகேங்களா? அப்போ விலங்குகள் வந்து மேய்ச்சலை மறந்தன, நாலு. பறவைகள் பறவைகள் வந்து குளிர் அதிகமாக இருந்ததால் தங்க தங்கியிருந்த அந்த கூட்டிலேருந்து என்ன பண்ணியிருக்கோம்? மரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கும். அப்போ பறவைகள் மரங்களிலிருந்து விழுந்தன, அப்போ ரெண்டு. பசுக்கள் பசுக்கள் வந்து பார்த்தோன்னா பாலுண்ண வந்த கன்றுகளையே தவிர்த்தன. ஏன்னா அந்தளவுக்கு பனி பெய்யறதுனால ரொம்ப குளிராக இருந்தது. அப்போ கன்றுகளை தவிர்த்தன, அப்போ ஒன் ஒன்று. த்ரீ ஃபோர் டூ ஒன் எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மாயூரம் வேதநாயகம் கூற்றை கவனி. ஸோ மாயூரம் வேதநாயகம் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. என்ன பாருங்க, ரெண்டு கொஸ்டின் இதில் அடங்கிச்சு. தமிழ் முதல் நாவல் எதுன்னு கேட்கலாம், பிரதாப முதலியார் சரித்திரம். அது எழுதுனது யாரானா மாயூரம் வேதநாயகம். ஓகேங்களா? அப்போ இது அங்கே ஒன்று கரெக்டு தான். மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றினார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணியிருப்பார்? மாயவரத்தோட நகர்மன்ற தலைவராகவும் வந்து பணியாற்றிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஆங்கில நீதிமன்றம் தீர்ப்புகளை சித்தாந்த சங்கிரகம் என தமிழில் நூலாக வெளியிட்டார். ரொம்ப முக்கியங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற தமிழில் மொழிபெயர்த்து அது என்ன பண்ணியிருப்பார்? அந்த தீர்ப்புகள் எல்லாத்தையும் வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே கரெக்டு தான். அப்போ இங்கே மூணுமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் வந்து டி, அனைத்துமே சரி. ஸோ தமிழ் முதல் நாவலான பிரதாப் முதலியார் சரித்திரத்தை எழுதியிருப்பார். மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராக இருந்திருப்பார். ஆங்கில நீதிமன்ற தீர்ப்புகளை சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற தமிழ் நூலாக வந்து வெளியிட்டிருப்பார். அடுத்து பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்த வங்காரி மாத்தாய் எந்த ஆண்டு நோபல் பரிசு கிடைத்தது? பாருங்கள், பசுமை வளாக இயக்கம் அப்படின்ற இயக்கத்தை வந்து கென்யா நாட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க வங்காரி மாத்தாய் நைன்டீன் செவன்ட்டி செவனில். ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கன்றுகளை நட்டிருப்பாங்க. நிறைய இப்போ இளம் ச சந்ததியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்குவிப்பாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி நான்கு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரெண்டாயிரத்தி நான்கு தான் வங்காரி மாத்தாய்க்கு என்ன பண்ணியிருப்பாங்க? நோபல் பரிசை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இதுக்கான ஆன்சர் சி. ஸோ கேஸ், வெற்றிகரமான நம்ம ரெண்டாவது ஏழையும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த டெஸ்ட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். மூணாவது இயல் படிச்சுட்டு தயாராக இருங்க.